ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வைரலாக போயிட்டுருக்க ஒரு கம்ப்ளைண்ட்ங்க. ZPE A T M Z private limited E private limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் லேபிள் ஏடிஎம் பிஸ்னஸ். அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதாவது பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்ப்போம்ல, அதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இன்ஸ்டாகிராம் பார்க்காத ஆளுகளே கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோரி பார்த்துட்டு இருக்க, வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆட் வருங்க. அதில் ஒரு ஆட் கொடுக்குறாங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூவா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் முப்பத்தி ஓராயிரரூவா வந்து நாங்கள் பேமெண்ட் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட் ரன் பண்ணுறாங்க. அந்த ஆடை பார்த்த நிறைய மக்கள் வந்து சரி நமக்கு ஒரு தொழில் இருக்கட்டும், நம்ம பேருக்கு ஒரு ஏடிஎம் நடத்துவோம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏடிஎம் வந்து ஃப்ரான்சைஸ் வந்து எடுக்கலான்ட்டு அந்த கம்பெனியை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருந்துச்சு. மே ஃப்ளவர் வெனிஸ்லா எயித்து ஃப்ளோரில் அவினாசி ரோட் கோயம்புத்தூரில் இருந்துச்சுங்க. இதாங்க அந்த கம்பெனியோட லெட்டர் கவர். ஓகேங்களா, இந்த கம்பெனி அங்கே தான் இருந்துச்சு. இதில் அப்ரோச் பண்ண மக்கள்கிட்டலாம் ஃபஸ்ட் அமௌண்ட்டை வந்து வாங்கிடுறாங்க. அதில் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூவா வந்து ஏடிஎம்க்கான ஃப்ரான்சைஸ் அமௌண்ட்டுனும், பாக்கி ரெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஸ், அதாவது கேஷ் ரொட்டேஷன் கேஷ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. பணம் தீர தீர ஏடிஎம்மில் கொண்டு வந்து வைப்பாங்களா அந்த பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மக்கள்கிட்ட வாங்குறாங்க. ஆனால் குறிப்பிட்ட கரெக்ட் டைமில் வந்து பேமெண்ட்டும் கொடுக்கல. அந்த முப்பத்தி ஓராயிரரூவா மாதம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இன்வென்ட்ரி பேமெண்ட். உங்கள் மிஷின் ஓடிச்சுனாலும் ஓடாட்டினாலும் மாதம் முப்பத்தி ஓராயிரரூவா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராமிஸை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்த மக்கள் அந்த டைம் ஒரு ப்ரோச்சருமே கொடுக்குறாங்க. அதில் என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நமக்கு ஒரு தொழிலாச்சு அப்படின்னு மாதிரி நினச்சி இந்த ஏடிஎம் ஒயிட் லேபிள் ஏடிஎம்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மக்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷினே இவங்க கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. நிறையா பேருக்கு இழுத்தடிக்கிறாங்க, ஒரு சிலருக்கு மிஷின் கொடுக்குறாங்க. இப்படி வந்த மிஷினுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் அந்த காசு தீர்ந்து போனதுக்கப்புறம் காசு போட யாருமே வரல. கால் பண்ணால் சரியான கஸ்டமர் கேர் சப்போர்ட் இல்லை. ஆஃபீஸ்க்கு போய் கேட்டாலும் ஏதோ அரைகுறையாக பதில் சொல்லி அனுப்பி விடுற மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு நிறையா பேர் வந்து ஆஃபீஸில் சண்டை போட தொடங்கிட்டாங்க. யார் யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு செக்கை கொடுத்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைனா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. ஒரு பெரிய கம்பெனி கம்ப்ளைண்ட் பண்ணால் எடுப்பாங்களா, கம்ப்ளைண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் வருமா அப்படின்ட்டு பாதி பேர் பயந்துட்டு இவங்க என்ன அமௌண்ட்டு கொடுத்தாங்களோ அதை வாங்கிட்டு போனால் நிறையா பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுமே இவங்ககிட்ட ஒரு ஏடிஎம் வந்து எடுத்திருந்தோம். அதில் இருந்த நிறை நிறையா குறைகள் இருந்துச்சு. அதையெல்லாம் மென்ஷன் பண்ணி நம்ம கம்பெனியில் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க இதெல்லாம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னாங்க. ரெடி பண்ணுற மட்டும் நமக்கு அந்த கேஷ்க்கு யாருங்க கேரண்டி அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு வக்கீல் நோட்டீஸும் அனுப்பி, அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்களோட ப்ரொசீஜர் ஸ்டார்டிங் நம்ம அப்ரோச் பண்ணோம்னு நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு ஒரு ரூம் வந்து ரெண்டலுக்கு எடுக்க சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷன் கேட்பாங்க, ஒரு நெட் கனெக்ஷன் அதுக்கப்புறம் அலோட் பண்ணுவாங்க, பின்ன கேமரா வைப்பாங்க, பின்ன இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம முடிக்கிறோம். ஓகேங்களா, இதெல்லாம் பண்ணி வாடகைலாம் கொடுத்து கிட்டத்தட்ட எனக்கு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா செலவாச்சுங்க. அதே ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இதை இந்த கம்பெனி கிட்டேருந்து நான் ரிட்டர்ன் வாங்கிட்டேன் கேஸ் போட்டு. பார்த்தீங்கன்னா கேஸ் மெயினாக ஆன்லைனில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருந்தேன். நான் வக்கீலை வச்சு ஒரு நோட்டீஸும் அனுப்பிட்டேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இவங்க நடத்த போகிறாங்க. சரி, அதுக்கு ப்ராப்ளம் வந்துடக்கூடாது, யார் யார் வந்து கொஞ்சம் லீகலாக வந்து சட்டமாக போய் கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் செட்டில் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க, ஏதோ ஆப்பை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஹைகோர்ட்டு ஒரு ஜட்ஜுன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு பழைய ஒரு போலீஸ் அதிகாரி, அவங்க எல்லாத்தையுமே வந்து செலிப்ரிட்டிஸ் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்கள்ல, செலிப்ரிட்டிஸ் மூலமாக வர வச்சு அவங்களுக்கு ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து இந்த கம்பெனியை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்களா என்னங்கிறதுலாம் தெரிலங்க. மேபி அவங்க ஜஸ்ட் ஒரு கம்பெனி கோயம்புத்தூரில் வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு மோட்டிவேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இங்கே வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு அபிப்பிராயம். பட் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு மார்க்கெட்டிங்காக வச்சு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கின இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கரெக்டாக மிஷின் வந்து மிஷினில் ஆயிரத்தெட்டு குறைகள், அதை யாருக்குமே கரெக்டாக டெலிவரியும் பண்ணல. நிறையா பேர்த்துக்கு ரிட்டன் வந்து செக்கு கொடுத்துருக்காங்க, பணமும் வராமல் செக்கு கொடுத்து கம்மியான செக் பேமெண்ட்டெல்லாம் நிறையா பேர்த்துக்கு கொடுத்து நிறையா பேருக்கு ரிட்டன் ஆயிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெச்டிஎஃப்சி செக் கொடுத்தாங்க, ஒரு சிலருக்குலாம் எஸ்பிஐ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இந்த செக்கு எவ்வளோ பவுன்ஸ் ஆச்சுங்கிறத ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் இந்த கம்பெனியோட அக்கௌண்ட் வச்சு கேட்டதாங்க தெரியும். அந்தளவுக்கு செக் பவுன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வந்து வாங்கிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வெயிட் பண்ணியிருக்காங்க, செக்கில் அமௌண்ட் வரும்னு வராமல் கடைசி டைமில் ஏமாந்துட்டு லாஸ்ட்டாக போன மாதம் வந்து கோயம்புத்தூரில், அதாவது கோயம்புத்தூரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. வக்கீல் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கேஸ் கொடுத்து கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே இதே செட்பே ஏடிஎம் இதுக்கு முன்னாடி டே ஏடிஎம் அப்படிங்கிற ஒரு பேரில் முன்னாடியே ஸ்கேம் பண்ணியிருக்காங்க மக்களை. அதனால் பிடிச்சி என்ன பண்ணுறீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்க கம்மியான பேமெண்ட் செட்பேலேருந்து வாங்கிட்டு போனவங்களா இருப்பீங்க, நமக்கு எதுக்குடா வம்புன்ட்டு அவங்க எல்லாருமே திரும்பி கோயம்புத்தூரில் இருக்கிற கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களோட அமௌண்ட்டை வந்து மீட்டுக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு குழுவாகவே சேர்ந்து அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்களாம் சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் நடத்துகிறாங்க. அந்த கேஸில் வேணும்னா நீங்களே ஜாயின் ஆகி உங்கள் கிட்ட இருக்க டாக்குமெண்ட்ஸை கொடுத்து நீங்களுமே உங்களோட செட்பே கம்பெனிக்கிட்ட இழந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்குறதுக்கான அந்த முயற்சியில் வந்து அவங்க கூட நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கங்க. பிடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்கேம் கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறையா பேர் வந்து செட்பே வந்து கரெக்டாக தான் இருக்குது, அவங்க ஏதோ சின்ன ஒரு ஃபினான்ஷியல் இதில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் நிறைய கஸ்டமர் நினச்சி ஏமாந்துட்டு இருக்கீங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா உடனே கம்ப்ளைண்ட் ஒருத்தங்க மேலே வந்து எந்த ஒரு குற்றம் இல்லாமல் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. எஃப்ஐஆரும் போட்டு அந்த நிறுவனத்தோட ஓனர் அப்படிங்கிறவரை வந்து நிறுவனத்தோட ஓனர் துரைசாமியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜெயிலில் வந்து அடைச்சிருக்காங்க. அதுவும் செக் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆஃபீஸில் கூட பார்த்திங்கன்னா ஏதோ வேறு மிஷின் ஒர்க்கெலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் ஒட்டியிருக்காங்க. நிறைய நியூஸில் வந்துருச்சு, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். செட்பே ஏடிஎம் அண்ட் ஏதோ டே லைட்னு கூட இதுக்கு முன்னாடி ஏதோ கம்பெனி நடத்தியிருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாலுமே டேரெக்டாக கோயம்புத்தூருக்கு போய் முடிஞ்சளவு கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் பணத்தை வாங்க பாருங்கள். பிடிச்சதா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு இன்ஸ்டாகிராம் ஆடு அதில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி இந்த கம்பெனி இவ்வளோ பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர்த்துக்கு கம்மியான பேமெண்ட்டு கொடுத்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறனால அனுப்பி வச்சுட்டாங்க. லாஸ் ஆன எத்தனையோ மக்கள் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் பணத்தை வாங்க பாருங்கள். நல்ல கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுற கம்பெனி அப்படின்னா அதை வந்து சும்மா விடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டும் உங்களோட அமௌண்ட்டுக்கும் உங்களுக்கு அவங்க அந்த கம்பெனி கஷ்டப்படுத்துனதுக்கான நியாயமும் கிடைக்கும். என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க. இங்கேருந்து ஓடிக்கிட்டே கிடப்பேன் அந்த கம்பெனிக்கு, எப்படா கொடுப்பான் எப்படா கொடுப்பான்ட்டு. அந்த அளவுக்கு என்னை கடுப்பாக்கி கடைசியில் ஒரு கட்டத்தில் எனக்கு மிஷினை கொடுத்து அது ஒரு டப்பா மிஷினாக வந்து அதில் ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதையெல்லாம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியல நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டானுங்க. அவனுங்க மிஷினில் இருக்கிற குறைகளை வந்து ரெடி பண்ண மாட்டாங்களாமா, நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிறையா பேர் இதனால ஏமாந்து லாஸ் ஆகியிருக்காங்க. எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு லைக் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சட்ட போராட்டம் பண்ணுங்கள். கம்பெனியை இந்த மாதிரி ஃபேக் கம்பெனிஸை விடக்கூடாது. Thank you for வாட்சிங். பிடிச்ச நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.